Hello everyone, welcome level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த காணொலியில் ஒரு முக்கிய இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அதாவது இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நலவாரியத்தில் உறுப்பினராக சேர்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு கட்டுப்பாடுகள் எல்லாமே இருந்துகிட்ருக்கு. அதன் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ புதிதாக நலவாரியத்தில் நீங்கள் சேர்ந்துருந்தீங்க, ஸோ நீங்கள் வந்து அப்ளிகேஷன் போட்டிருந்தீங்க, ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணியிருந்தீங்க, அல்லது தொழிற்சங்கம் மூலமாக நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்க, ஸோ அல்லது வேறு ஏதாவது சென்டர் மூலமாக நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் உடனே இதை செஞ்சாகணும். அப்படி செய்யலை அப்படிங்கிற பட்சத்தில் உங்களோட புதிய நலவாரிய கார்டு உங்கள் கைக்கு வந்து சேராது. ஸோ விஏஓ அல்லது ஆர்ஐ வந்து அதை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படிங்கிற எல்லா இன்ஃபர்மேஷனும் இது தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ ஒருவேளை உங்களோட ஆதார் கார்டு பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி ஆக்டிவேட்டட்னு வருது, பட் என்னால் உள்ள நலவாரியத்தில் இணைய முடியல அப்படின்னா அதுக்கான சொல்யூஷன் என்ன அப்படிங்கிற எல்லாமே நம்ம இதில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அமைப்புச்சாரா தொழிலாளர் nalavariyam, அதாவது இதுக்குள்ளே மொத்தம் 18க்கும் மேற்பட்ட நலவாரியங்கள் இருக்குது. ஸோ கட்டுமான தொழிலாளர் nalavariyam, உடல் உழைப்பு தொழிலாளர், அதாவது தையல் தொழிலாளராக இருக்கட்டும், நெசவு தொழிலாளராக இருக்கட்டும், சலவை தொழிலாளர்கள், ஆட்டோ மற்றும் ரிக்ஷோ ஓட்டுநர் மற்றும் பழுதுபார்ப்போர் தொழிலாளர் nalavariyam, ஜிக் ஒர்க்கர்ஸ் nalavariyam, இந்த மாதிரி பல்வேறு வகையான நலவாரியங்கள் இருக்குது. அதன் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா அதில் உறுப்பினராக நீங்கள் இணைஞ்சிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதற்கு அடுத்தது பல்வேறு வகையான உதவித்தொகைகள் இதெல்லாமே கிடைச்சிட்ருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா 60 வயதுக்கு மேற்பட்ட அனைவருக்குமே இதில் பென்ஷன் அப்படின்னு இப்போது 1200 ரூபாய் ஒவ்வொரு மாதமும் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதில் விபத்து மரணமாக இருக்கட்டும், அதுபோக அவங்களுக்கு ஏதாவது நாள்பட்ட நோய்கள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கும் பார்த்தீங்கன்னா ஹெல்த் பெனிஃபிட் அப்படின்னு சொல்லிட்டு மாதம் மாதம் 1000 அப்படிங்கிற விதமாக 3 வருஷத்துக்கு கொடுக்க போகிறாங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரீவியஸ் வீடியோஸில் பார்த்துருப்போம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் புதிதாக வந்து நலவாரியத்தில் ஒரு உறுப்பினராக ஜாயின் பண்ணுறதுக்கு ஆசையாக இருக்குது. ஸோ நான் ஆல்ரெடி ஜாயின் பண்ணிட்டேன், இப்போ என்னோடய ஸ்டேட்டஸ் எப்படி இருக்குதுன்னு தெரியல. ஸோ அது போக என்ன நான் ஆல்ரெடி இணைஞ்சிட்டேன், அதாவது நான் அப்ளிகேஷன்லாம் போட்டேன், என்னோடத வந்து விஏஓ ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறது, விஏஓ ஒன்ஸ் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் என்னால் நலவாரியத்தில் இணைய முடியாதா அப்படின்னு நம்மளோட வியூவர் சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் டெய்லி வந்து மெசேஜ் பண்ணுறீங்க. ஸோ உங்களுக்கு எல்லாத்துக்குமே இதில் கண்டிப்பாக ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நலவாரியத்தில் பதிவு செய்த ஒரு உறுப்பினராக இருக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதாவது ஸ்மார்ட் கார்டு வழங்குறதுக்கான டேட் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி 30ஆம் தேதி சொல்லியிருந்தாங்க. அதுக்கு அடுத்தது 10ஆம் தேதின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கான டேட் அப்படிங்கிறது 18ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு அந்த சைட்டில் ஃபோட்டோ மற்றும் உங்களோட சிக்னேச்சர் அப்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு லேட்டஸ்ட்டாக ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியே இருக்குது. நீங்கள் இது வரைக்கும் உங்களோட ஸ்மார்ட் கார்டுக்கு அப்ளை பண்ணல அப்படின்னா அப்ளை பண்ணிக்க, சரிங்களா? ஸோ இந்த காணொலியில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அமைப்புச்சாரா தொழிலாளர் நலவாரியத்தில் இருக்கக்கூடிய அதாவது எல்லா பெனிஃபிட்டையும் அடையணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக அதுக்கு ஒரு உறுப்பினராக ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணணும். ஸோ உறுப்பினராக ஜாயின் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக எந்த ஒரு பிஎஃப் இஎஸ்ஐ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு சார்ந்த ஒரு தொழில் நீங்கள் செஞ்சிட்ருக்கக்கூடாது. அதாவது அமைப்பு சார்ந்த தொழில் அப்படின்னா ஒரு ஆர்கனைசேஷனில் நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடாது. பிஎஃப் இஎஸ்ஐலாம் உங்களுக்கு பிடிக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து இந்த நலவாரியத்தில் இணைய முடியாது. ஓகேங்களா? ஆதார் பேஸ்டு தான். சப்போஸ் நீங்கள் தெரிஞ்சு இணைஞ்சிங்க அப்படிங்கிற பட்சத்தில் கடைசி ஸ்டெப்பில் ஸோ உங்களை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. சரிங்களா? ஸோ இப்போது இந்த மாதிரி இருக்கக்கூடிய, அதாவது சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மற்றும் பாமர மக்கள் இதில் வந்து ஜாயின் பண்ணுறாங்க. ஒரு கட்டுமான தொழிலில் ஒரு கூலியாளாக இருக்காங்க, ஒரு சிட்டாளாக இருக்காங்க, ஒரு பெயிண்டராக இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க வந்து புதிய அப்ளிகேஷன் வந்து ஆன்லைன் மூலமாக போடுறாங்க. ஸோ ஆன்லைன் மூலமாக போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 நாள் ஒரு 5 நாள் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. அதாவது என்ன ரீசன் அப்படின்னா VAO rejected அப்படின்னு வரும். ஸோ இந்த மாதிரி VAO ரிஜெக்டட்னு வந்துருச்சுன்னா இப்போ நம்மளோட வியூவர் சப்ஸ்கிரைபர்ஸே 2021 22 ஜாயின் பண்ணியிருப்பாங்க, அதாவது அப்ளை பண்ணியிருப்பாங்க. ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அதோட ஸ்டேட்டஸே என்னென்னு தெரிய மாட்டேங்குது. ஸோ அவங்களோட அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ரிஜெக்ட் பண்ணியிருப்பாங்க VAO. அடுத்த 3 வருடத்திற்கு, அதாவது இப்போது 2022 ஒருத்தருக்கு ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்கன்னா இந்த 3-4 வருடமாக அவங்க எதுவுமே பண்ணலை. அதுக்கான ஸ்டெப்ஸ் ஐயோ ஆல்ரெடி VAO வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்களே, நம்ம என்ன பண்ணுறது, ஸோ அவ்வளோதானா, நம்ம ஒன்ஸ் நலவாரி ஆஃபீஸில் போய் நம்ம கேட்டாலும் ஆல்ரெடி உங்களோட நம்பர் வந்து ரிஜிஸ்டர் ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க, புதிதாக வந்து நீங்கள் இணைய முடியாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு எல்லாமே சொல்யூஷன் இருக்குது. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷன் புதுசாக போடுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நான் புதிதாக நலவாரியத்தில் இணையிறீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் அப்ளை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு அப்ளிகேஷன் சப்மிட்டட் அப்படின்னு வரும். நான் எல்லாமே ரியல் டைமாக உங்களுக்கு காட்டுறேன். சரிங்களா? ஸோ அது ஃபஸ்ட்டு எப்படி இதை செக் பண்ணுறது, அதாவது நிறைய பேர் தெரியாமல் இருக்கிறது என்னென்னா, ஆன்லைன் அப்ளிகேஷன் நீங்கள் போட்டாச்சு, போட்டதுக்கப்புறம் அதாவது தொழிற்சங்கமோ அல்லது எங்களை மாதிரி இருக்கக்கூடியவங்கள்ட்ட நீங்கள் அப்ளை பண்ணுறதோ எல்லாமே ஓகே தான். ஸோ அப்ளை பண்ணுறது தப்பு இல்லை. அப்ளை பண்ணதுக்கப்புறம் அதை ஃபாலோ பண்ணணும். சரிங்களா? நீங்கள் நலவாரியத்தில் ஜஸ்ட்டு நீங்கள் அப்ளிகேஷன் மட்டும் போட்டுட்டு கடைசியாக ஒரு ஃபைனலாக ஒரு லைவ் ஃபோட்டோ மட்டும் எடுத்துகிட்டு ஒரு அப்ளிகேஷன் ஐடி எழுதி கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதோட நீங்கள் விட்டுறக்கூடாது. அந்த அப்ளிகேஷன் ஐடி உங்கள் மொபைல் நம்பரை வச்சுட்டு செக் பண்ணிகிட்டே இருக்கணும். கண்டினியூ ப்ராசஸ் இது இருக்கும். ஓகேங்களா? ஸோ அவங்க கிளாரிஃபிகேஷன் ஏதாவது கேட்பாங்க. ஸோ போதிய டாக்குமெண்ட் உங்கள்கிட்ட வந்து மறுபடியும் கேட்பாங்க. சப்போஸ் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேங்க் அக்கௌண்ட்டு கிளியராக இல்லாமல் நீங்கள் அப்லோட் பண்ணியிருப்பீங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட அட்ரஸ் ப்ரூஃபு மேட்ச் ஆகாமல் இருக்குது. உங்களோட டேட் ஆஃப் பர்த் ப்ரூஃப் பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டை எடுத்துக்க மாட்டாங்க, ஆனால் நீங்கள் ஆதார் கார்டு தான் கொடுத்துருப்பீங்க. இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா உங்களுக்கு கிளாரிஃபிகேஷன் கேட்பாங்க. அந்த கிளாரிஃபிகேஷன் கண்டிப்பாக நீங்கள் பதில் சொல்லணும். ஓகேங்களா? பதில் சொல்கிறேன்னா ஆன்லைன் மூலமாகவே அதுக்கான ப்ரூஃப் நீங்கள் அட்டாச் பண்ணணும் மறுபடியும். ஸோ இதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்டேட்டஸ் செக் பண்ணணும். அது எப்படி செக் பண்ணுறதுன்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இதுதான் தமிழ்நாடு அமைப்புசாரா தொழிலாளர் nalavariyam. இதில் தான் பார்த்தீங்கன்னா எல்லா சேவைகளுமே, அதாவது renewal முதல் கொண்டு புதுசாக ஏதாவது நீங்கள் நலவாரியத்தில் இணையிறீங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா claim ஏதாவது போடுறீங்க, ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா இதில் தான். ஓகேங்களா? இதில் claim ஸ்டேட்டஸை நம்ம செக் பண்ணிக்கலாம். இதில் செக் பண்ணுறது பார்த்தீங்க அப்படின்னா எப்படி செக் பண்ணுறது அப்படின்னா இங்கே விண்ணப்பத்தின் நிலை அப்படின்னு இருக்கும். அதை நீங்கள் ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்து நீங்கள் புதுசாக நலவாரியத்தில் உறுப்பினராக ஜாயின் பண்ணுறதுக்காக அப்ளிகேஷன் போட்டிருந்தீங்கனாலும் இதுதான். அதே மாதிரி ஏதாவது claim நீங்கள் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்டேட்டஸ் செக் பண்ணுறனாலும் இதுதான். ஸ்மார்ட் கார்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணதுக்கப்புறம் ஸ்டேட்டஸ் செக் பண்ணுறனாலும் இதே தான். ஓகேங்களா? எல்லாருமே புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதில் உங்களோட விண்ணப்பத்தின் நிலை அறிய அப்படின்னு இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு உங்களோட விண்ணப்ப எண், அதாவது விண்ணப்ப எண் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லைங்க. எல்லா ப்ராசஸும் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு நம்பர் ஒன்று கொடுத்துருப்பாங்க. TNUWWB 00 அப்படின்னு இருக்கும். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த நம்பர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 நம்பர் இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணுறப்ப கொடுத்த மொபைல் நம்பர், இந்த ரெண்டையும் கொடுத்து கீழே இருக்கக்கூடிய கேப்சா கொடுத்து நான் சர்ச் கொடுக்குறேன். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், ட்ராப் டவுன் வந்தது உங்களோட அப்ளிகேஷன் நம்பர் அப்படின்னு மேலே வந்துடும், உங்களோட நேம் வந்துடும், போர்டு எந்த வாரியத்தில் நீங்கள் உறுப்பினராக ஜாயின் பண்ணுறீங்க அந்த வாரியத்தோட பேர் வந்துடும். அப்ளிகேஷன் டைப் பார்த்தீங்கன்னா போர்டு ரிஜிஸ்ட்ரேஷன், புதிதாக வந்து இவங்க அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ டேட் பார்த்தீங்கன்னா 12/1/2026 அன்றைக்கி சப்மிட் பண்ணியிருக்காங்க, அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணியிருக்காங்க. ஸ்டேட்டஸ் அப்ளைன்னு வந்துருச்சு. ஸோ இப்போது அப்ளைன்னு வந்துருச்சு. இப்போ பொங்கல் பண்டிகை அதனால் பார்த்தீங்க அப்படின்னா nalavariyam ஆஃபீஸ் எல்லாமே லீவில் தான் இருக்கும். ஸோ இதை வந்து ப்ராசஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ கண்டிப்பாக இதுக்கு அப்புறம் வரக்கூடிய திங்கள்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கான ப்ராசஸ் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் திங்கக்கிழமையே பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கான ப்ராசஸ் அப்படிங்கிறது அடுத்தது இவங்களது ஓகே ஆயிருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ விஏஓவும் பார்த்தீங்க அப்படின்னா இது அப்ரூவல் அப்படின்னு சொல்லி போட்டு கொடுத்துருவார். ஒருவேளை உங்களை வந்து விசாரிக்கிறாங்க, விஏஓ பார்த்தீங்க அப்படின்னா விசாரிக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து இந்த தொழில் செய்யலை அப்படின்னா ஸோ உங்களை வந்து ரிஜெக்ட் அப்படின்னு போட்டுருவாங்க. விஏஓ அண்ட் ஆர்ஐ ரிஜெக்டட் அப்படின்னு போட்டுருவாங்க, டீம்டு ரிஜெக்டட்னு போட்டுருவாங்க. ஓகேங்களா? நாள்பட்டு அப்படியே கிடக்குது அப்படின்னா டீம்டு ரிஜெக்டட்னு போட்டுருவாங்க. ஓகேங்களா? இப்படி போடுறப்போ உங்களுக்கு என்ன சந்தேகம் அப்படின்னா இதுக்கப்புறம் நீங்கள் ஆதார் நம்பர் கொடுத்து ஓடிபி கொடுத்து தான் பண்ணியிருப்பீங்க. ஸோ இப்படி ஒன்ஸ் உங்களை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னா மறுபடியும் நீங்கள் இதில் இணைய முடியாது அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. அது தப்பு. ஸோ நீங்கள் மறுபடியும் இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ராசஸ் பண்ணலாம். என்ன பண்ணலாம் அப்படின்னா இதுக்கான காரணத்தை நீங்கள் விளக்கணும். ஓகேங்களா? நீங்கள் டைரெக்டாக எந்த மாவட்டமோ அந்த மாவட்டத்தில் தொழிலாளர் உதவி ஆணையர் அப்படின்னு இருப்பாங்க. ஸோ லேபர் டிபார்ட்மெண்ட்டில் அங்கே இருக்கக்கூடிய அந்த ஆஃபீஸில் போயிட்டு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ஆதார் கார்டு, ஸோ நலவாரியத்துக்காக விண்ணப்பித்த இந்த அப்ளிகேஷன் நம்பரு இதெல்லாமே கொண்டு போகணும். ஆதார் கார்டு முதல் கொண்டு நீங்கள் எல்லாம் கொண்டு போனீங்க, உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டு எல்லாம் கொண்டு போனீங்கன்னா அவங்க விசாரிப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு வந்து டீஆக்டிவேட் பண்ணிடுவாங்க. அதாவது ஆதார் கார்டை பார்த்தீங்கன்னா ஃப்ரீஸ் பண்ணி விட்ருவாங்க. ஸோ நீங்கள் மறுபடியும் அதை வந்து எதுவுமே பண்ண முடியாது. ஓகேங்களா? ஸோ அதனால் நீங்கள் அங்கே போய்ட்டு நான் வந்து இந்த தொழில் தான் சார் செய்கிறேன், இந்த மாதிரி தான் இவ்வளோ வருஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட சொன்னீங்க அப்படின்னா ஓகே நீங்கள் மறுபடியும் அப்ளை பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃப்ரீஸு எடுத்து விட்டுருவாங்க. அதாவது ஆதாரை பார்த்தீங்க அப்படின்னா லாக் பண்ணி வச்சுருப்பாங்க, அந்த ஆதாரை லாக் பண்ணதை எடுத்து விட்டுருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். ஒருவேளை விஏஓ ரிஜெக்ட் பண்ணாமல் டைரெக்டாக நலவாரி ஆஃபீஸ்லேயே ரிஜெக்ட் பண்ணியிருந்தாங்கன்னா உங்களுக்கு இந்த பிரச்சனையே வராது. மறுபடியும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நலவாரி ஆஃபீஸில் உங்களை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, விஏஓ ரிஜெக்ட் பண்ணாமல் விஏஓ அப்ரூவல் கொடுத்துட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் ஃபார்வர்ட் பண்ணி கடைசி ஸ்டெப்பில் தொழிலாளர் உதவி ஆணையர் லேபர் டிபார்ட்மெண்ட்டுக்கு போயிருந்துன்னா அவங்க ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃப்ரீஸை எடுத்து விட்டுருவாங்க. அதாவது ஆதார் லாக்கை எடுத்து விட்டுருவாங்க. ஸோ இப்படி இருக்கிறப்ப நீங்கள் புதுசாக வந்து உங்களோட ஆதார் நம்பர் கொடுத்து மறுபடியும் ரீஜென்ரேட் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஒருவேளை வேறு ஏதாவது காரணத்துக்காக உங்களை ரிஜெக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக உங்களால் மறுபடியும் நலவாரியத்தில் இணைய முடியாது. பிஎஃப் இஎஸ்ஐ இந்த மாதிரிலாம் பிடித்தம் செஞ்சாங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ நீங்கள் நலவாரியத்தில் இணைஞ்சிருந்தீங்கன்னா உங்களை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா அதுலேருந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நலவாரியத்துக்காக நீங்கள் அப்ளை பண்ணி விஏஓ ரிஜெக்ட் பண்ணியிருந்தாங்கன்னா டைரெக்டாக நலவாரி ஆஃபீஸ் போயிட்டு ஸோ நீங்கள் இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி எல்லாமே சொன்னீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு ஆதாரை ஃப்ரீஸே எடுத்து விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் மறுபடியும் புதிய அப்ளிகேஷன் போட்டுக்கலாம். ஸோ ஏன்னா ஒரு ஆதாருக்கு ஒரே ஒரு அப்ளிகேஷன் மட்டும்தான், அதே மொபைல் நம்பர் மட்டும்தான் நீங்கள் வச்சுருக்கணும். அதே மாதிரி உங்களோட ஃபேமிலியில் வேறு யாராவதுக்கு ரெண்டு பேர்த்துக்கு லிங்க் ஆயிருந்து அப்படின்னா கூட ஒரே ஆதாரை வச்சு ரெண்டு பேர்த்துக்கு நலவாரியத்தை எடுத்திருக்கீங்க அப்படின்னா கூட ஒன்று ஆக்சஸ் பண்ண முடியும், இன்னொன்று ஓப்பனே பண்ண முடியாத மாதிரி இப்போது பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நீங்கள் அதை மாற்றுறனாலும் உங்களோட ஆதாரில் மொபைல் நம்பர் மாற்றிட்டு கண்டிப்பாக பண்ணிக்கங்க. சரிங்களா? ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்போஸ் இந்த மாதிரியான புதிய உறுப்பினராக நலவாரியத்தில் நீங்கள் இணையணும், 18க்கு மேற்பட்ட நலவாரியங்கள் இருக்குது, அதில் நீங்கள் ஒரு உறுப்பினராக இணையணும் அப்படின்னாலோ அல்லது நலவாரியத்தில் ரெனியூவல் பண்ணணும், நான் ரொம்ப வருஷமாக ரெனியூவல் பண்ணாமையே விட்டுட்டேன், ஒரு 4-5 மாதமாக ரெனியூவல் பண்ணல, 4 வருஷமாக ரெனியூவல் பண்ணல அப்படின்னாலுமே, அதே மாதிரி ஸ்மார்ட் கார்டுக்கு அப்ளை பண்ணுறதுனாலுமே உள்ளே ஏதாவது கரெக்ஷன் இருக்குது, ஸோ உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அட்ரஸ் கரெக்ஷன் இருக்குது, இந்த மாதிரி பல்வேறு வகையான கரெக்ஷன்ஸ் இருக்குது என்னோடய நலவாரியத்தில், நான் அதை எல்லாமே கரெக்ட் பண்ணணும் அப்படின்னாலும் தாராளமாக நீங்கள் நம்மளை கான்டெக்ட் பண்ணீங்க அப்படின்னா நம்ம இதை பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, மறக்காமல் கான்டெக்ட் பண்ணுங்கள். நம்ம சேவையை பண்ணி கொடுத்துட்ருக்கோம். மற்ற காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கடினமாக இருங்கள் மக்களே.